வணக்கம், குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். ரெண்டு நாள் கோயம்புத்தூர் திருவிழா போல பூண்டு இருந்தது. தலைவர் விஜய் அவர்கள் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்தாலும் வந்தாரு. எத்தனை வீடியோஸ் எத்தனை வீடியோஸ். பாசிட்டிவா பல பேர் பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நெகட்டிவா அப்பா அத வந்து நம்ம வாரியர்ஸ் இருக்காங்க பாருங்க, வேற வேற ஆங்கிள் இருந்து வீடியோ புடிச்சு, தம்பி நீ போட்ட வீடியோ இது, ஆனா பார்த்தேன்னா உண்மை இது அப்படின்னு சொல்லி போடுறாங்க பாத்தீங்களா. அவங்களுக்கு அந்த டிஆர்பி ஏறணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? யார் அந்த மர்ம நபர்? விஜய் அவர்கள் மேல் மர்ம பொருள் தூக்கி வீசப்பட்டது. கடைசியில பார்த்தா அது கேப். உம் தலையில் அடித்த மர்ம நபர் யார்? கடைசியில பார்த்தா அவர் தடுக்கிச்சு லைட். இந்த மாதிரி எல்லாம் நியூஸ போட்டுக்கிட்டு டிஆர்பி ஏத்திக்கணும். அப்படி ஏத்தி தான் என்ன பண்ண போறாங்க தெரியல. போடுற நியூஸ உண்மையா போட்டா போதும்ன்றதுதான் எங்களோடது. இப்ப நிறைய ஊடகங்கள் வந்து டிஆர்பிக்கு மட்டும்தான் வேலை செய்யுதே தவிர உண்மையான என்ன செய்திகள் கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும்ன்றதுல இல்லவே இல்லை. அதனாலதான் இப்ப டிவி கேக்கு இத்தனை பேர் உருவாயிட்டாங்க. நீங்களே சும்மா இருந்தீங்கனாலே நார்மலா அது பாட்டுக்கு அப்படியே ஓடும். நீங்க தேவையில்லாம ஒரு புரளிய கலப்புறன்ற பேர் அவங்களுக்கு டிஆர்பி ஏத்திக்கிறதுக்கு சில ஊடகங்கள் என்ன பண்றாங்க, ஒரு கேப்ஷனை வந்து ஒரு மாதிரி போட்டு இந்த பார்த்தா உள்ள வர அளவுக்கு யார் அந்த மர்ம நபர், யார் அடித்தார், தலையில் தட்டியவர் யார், இப்படி எல்லாம் போட்டுட்டு உள்ள வந்து பார்க்கும்போது நல்லா கவனிச்சு பார்க்கும்போது தெரியும், அது வேற ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது ரொம்ப பளிச்சுன்னு தெரியும். இதனால என்ன ஆகுது, சோசியல் வாரியர்ஸ் சோசியல் வாரியர்ஸா மட்டும் இல்லை, இப்ப டிடெக்டிவா வேற மாற ஆரம்பிச்சாச்சு. ஸோ டிவிகே கட்சியில இருக்கிற ரசிகர்களையும் தொண்டர்களையும் எங்கெல்லாம் கொண்டு போய் விடுறீங்கன்னா கடைசியில அவங்கள வந்து மல்டி டேலண்டட் பர்சன்ஸா ஆக்கிட்டு. ஆனா நல்ல விஷயம் தான் இதுவும் ஒரு வகையில. மத்த கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது எதுக்கு டிவிகேன்னு கேறவங்களுக்கு நான் பதில் சொல்றேன். டிவிகே இப்பதான் ஆரம்பிக்குதுன்றது ஒண்ணு, இன்னொன்னு கரப்படியாம ஆரம்பிக்குது. பேசிக்கா கீழே இருக்கவங்களுக்கு பதவியை கொடுத்து வாங்க நல்லது பண்ணுங்கன்னு சொல்றது விஷயம்ன்றது பெரிய விஷயம். ஆனா மத்த கட்சியில எல்லாம் காசுக்கு எதிர்பார்த்துட்டு நீ எவ்வளவு தருவ, நான் அப்பதான் இந்த சீட்டு உனக்கு அலாட் பண்ணுவேன் இப்படின்னு சொல்ற கட்சிகள் எத்தனை பேர் இருக்காங்க, கண் கூட பாத்துட்டு தானே இருக்கீங்க. ஏன் இதே கோயம்புத்தூர்ல இவர் பண்ண டைமுக்கே மீட்டிங்க்கு நாங்களும் மீட்டிங் பண்றோம்னுட்டு சின்னவர் வந்து கூட்டத்தை பஸ்ல கூட்டிட்டு வந்து இறக்குனாங்களே, அதுவும் இருநூறு ரூபாய் கொடுத்து, அப்ப கேட்பாங்களா மாட்டாங்களா? இது பத்தாதுன்னு வேற பொருட்கள் வேற வாங்கி கொடுத்துருக்காங்க சாப்பிடுறதுக்கு, அப்ப கேட்பாங்களா மாட்டாங்களா? டிவிகே பண்ற ஒரு ஒரு மாநாடுல இருந்து ஆரம்பிச்சு இப்ப மீட்டிங் வரைக்குமே கட்டுக்கோப்பா பண்ணிட்டு வராங்க. ஜனங்களும் பாத்தீங்கன்னா கட்டுக்கோப்பா இருக்கிறாங்க. லைவ் ரிலே பார்க்கும்போது பளிச்சுன்னு தெரியுது, அப்படியே தலைகள் நேரா உட்கார்ந்தது உட்கார்ந்தபடி இருக்கிறாங்க. அதுல யாரையாவது வாங்க நீங்க வாங்கன்னு பஸ் ஏத்தி கூட்டிட்டு வர ஆளுங்களா அவங்க எல்லாம். இந்த திமுக மீட்டிங்க்கு வந்திருக்க ஆளுங்களை பாத்தீங்கன்னா எப்படா விடுவாங்க எப்படா கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க.
ஒருத்தவங்க சொல்றாங்க, விஜய் அவர்கள் மட்டும் வந்தா இல்ல, யாரு எந்த நடிகர் வந்தாலும் இந்த கூட்டம் கூடும், கூட்டம் கூடும். ஆனா அந்த கூட்டம் அந்த மூணு மணி நேரம் அவர் கூட டிராவல் பண்ணி வர்றதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம். இப்போ ஒரு இடத்துல இறங்குறாருன்னா அந்த இடத்துல பாக்கிறதுக்கு கூட்டம் கூடுறது ஓகே, அவர் ஏர்போர்ட்ல இருந்து அந்த காலேஜ் வர்றதுக்கு மிஞ்சி போனா நாற்பது நிமிஷம் ஆகும். ஆனா அவர் அங்க வந்து சேர்றதுக்குள்ள மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எடுத்துக்குது சாலிடா. ஏன்? இந்த மக்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் அவங்களுடைய இதுல மூவ் பண்ண முடியாம இன்ச் பை இன்ச்சா இன்ச் பை இன்ச்சா அந்த வேன் நகருது. இது என்ன வந்து கிரியேட் பண்ணப்பட்டதா என்ன? எல்லாருக்குமே இது கிடைச்சிருமா என்ன? நீங்க சொல்ற அதே ஆக்ட்ரஸஸ் ஆக்டர்ஸ் வந்தா நடக்குமா? அது கோடியில ஒருத்தருக்கு தான் நடக்கும். அப்போ எம்ஜிஆருக்கு நடந்தது, இப்போ இவருக்கு நடக்குது. இதுல உங்களுக்கு என்ன வைத்தெரிச்சல்? இன்னொருத்தர், நான் ஆல்ரெடி இவரை பத்தி வீடியோ போட்டிருக்கேன். சிம்பிளா யூடியூப் சேனல் நடத்துறதா நினைச்சுக்கிட்டு, ரொம்ப சிம்பிளா வீடியோ போடுறதா நினைச்சுக்கிட்டு, சிம்பிளா விஜய் டாபிக்கை டச் பண்ணா அவருக்கு சிம்பிளா வியூஸ் போகும்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அவர் போடுறதுல ஒரு பர்சன்ட் நியாயம் கூட இல்ல. அவர் வியூஸ்க்காக மட்டும்தான் விஜய் டாபிக் எடுத்து பேசுறாருன்னு நான் சொல்வேன். எப்போ பார்த்தாலும் அவரு அவரை பத்தி நான் தப்பா சொல்லல, ஆனா அவர் இப்படி பேசிருக்கலாம், ஆனா அவர் அப்படி நடந்திருக்கலாம். ஆனா ஏன்னா ஒரு ஒரு அடி செம்மடி வாங்கினாரு ஃபர்ஸ்ட் போட்டதுக்கு அப்புறம். அது நானும் அவருக்கு ஃபேன் தான், நானும் அவர் படங்களை பார்ப்பேன், நானும் ரசிப்பேன், இப்படி எல்லாம் பேசி பேசி. ஆனா இது சரியில்லை. உக்காந்த இடத்துலயே காசு பாக்குற ஆள் தானே நீயும். எடுத்த எடுப்புலயே ஆடு போட்டு அதுக்கான ப்ரொமோஷன் கொடுத்துட்டு தானே அடுத்து வீடியோவே ஸ்டார்ட் பண்ற. அப்படி இருக்கும்போது அதுக்கு காசு வாங்கிட்டு தானே இந்த வேலையே நடக்குது. காசுக்காக யாரெல்லாம் வீடியோ போடுறீங்களோ, யாரெல்லாம் வியூஸ் போகணுன்றதுக்காக டிவிகேன்ற ஒரு டாபிக்க விஜய் அப்படின்றவங்கள வச்சு ஒரு டாபிக் பண்றீங்களோ, உங்களுக்கெல்லாம் அதனாலதான் இன்னும் இத்தனை சோசியல் வாரியர்ஸ் ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்காங்க. என்ன கூட நீங்க சோசியல் வாரியர்ஸ் சொல்லிக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் உருவாகுது. காரணம் நீங்க எல்லாம் தான். சும்மா விட்டாலே அவங்க பாட்டுக்கு அமைதியா அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. சும்மா விட மாட்டேங்கிறீங்களே நீங்க தான். அப்படி சொரிஞ்சு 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 புண்ணை பெருசாக்க தானே பாக்குறீங்க. அது புண்ணு பெருசாகிறது இல்ல, கட்சி தான் பெருசாகும். நல்லா பண்ணுங்க, தப்பே கிடையாது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இதுக்கு முன்னாடி வீடியோலயே சொன்னேன், திருவிழா போல பூண்டு நடக்குது அப்படின்ட்டு சாட்டர்டே அன்னைக்கு வீடியோ போட்டேன். ஆனா இன்னொரு முக்கியமான ஒரு எச்சரிக்கையும் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு உண்டு, ரசிகர்கள் தயவு செய்து பார்த்து நடந்துக்கோங்கன்னு. அப்படியும் அது நடந்துடுச்சு. இந்த மாதிரி நடக்கும்னு எதிர்பார்த்த விஷயம்தான் இது. எங்க எடுத்துட்டு போய் வைக்கணும்னு சொன்ன தலைவர் விஜய் அவர்களை தான் கை காட்டும்னு ஒருத்தன் காட்டிட்டான் கரெக்டா.
அந்த நபர் வந்து ஹெல்மெட் இல்லாம வேன் கூட வண்டி ஓட்டிட்டு போயிருக்காரு. வண்டி ஓட்டிட்டு போய் விழுந்து எழுந்து அடிபட்டு ரத்தம் வருது. தலைவர் வேன் என்னை மோதி நிக்காம போயிடுச்சு, பாருங்க நான் அவரோட போட்டோ டேட்டூ போட்டிருக்கேன் அப்படின்னு போட்டோவை காட்டி ரத்தம் சொட்ட சொட்ட அவர் போங்க ஆம்புலன்ஸ் ஏறுங்கன்னு சொன்னா ஆம்புலன்ஸ் ஏற மாட்டேங்கிறாரு. ஓடி வந்து வீடியோ கொடுக்க தான் பாக்குறாரு. ஒண்ணு ஒரு ரசிகரான கொஸ்டின், அடிபட்டிருக்கு அப்படின்னா தலைவரோட வண்டி என் மேல ஏறிடுச்சு, அவர் நிக்காம போயிட்டா நான் அவர் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்ற ரசிகரான்னு எனக்கு தெரியல. அடுத்த கொஸ்டின் மார்க். இதுல உங்க அண்ணா உடம்ப தானே பாக்கணும், ஓடி வந்து வீடியோக்கு தான் முதல்ல பேசணும்னு பாக்குறாரு. இது அடுத்த கொஸ்டின் மார்க். இப்படியெல்லாம் யார் சொல்லி கொடுத்து பண்றாங்களா இல்ல தானா பண்றாங்களா தெரியல. இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்க கூடாதுன்னா முதல்ல டிவிகே கட்சியில இருக்கவங்க முதல்ல கட்டுக்கோப்பா இருக்கணும். இதுதான் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து அடிச்சுக்கிறேன். தலைவர் என்ன சொல்றாரோ அவர் வழியில நடக்கிற தொண்டர்களும் ரசிகர்களும் அவர் வழியே நடந்தா மட்டும்தான் அந்த கட்சியை காப்பாற்ற முடியும். அது அப்பதான் மக்களுக்கும் நம்பிக்கை வரும். ஏன்னா புது கட்சி கடின உழைப்பு போட்டே ஆகணும். அடுத்து அவங்களுக்கு நம்பிக்கை வர அளவுக்கு நடந்துக்கணும். நீங்க ஹெல்மெட் இல்லாம நீங்க போறது உங்களுக்கும் சேஃப் கிடையாது, அது அவருக்கும் அவப்பெயர் தான். இது ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. ஆண்கள் மட்டும் இல்லைங்க, பெண்களும் அப்படிதான் போறாங்க. இதுல நிறைய ரசிக்கத்தக்க விஷயங்களும் நடந்தது, இல்ல நான் சொல்ல மாட்டேன். ஒரு பொண்ணு பொக்கே தூக்கி போடுறதும், ஃபிளைங் கிஸ் கொடுக்கறதும், ஆரத்தி எடுக்கிறதும், வாட்டர் பாக்கெட் தூக்கி போட்டு தண்ணி குடிங்கன்னு சொல்றதும், அந்த கூட்டத்தை பார்க்கும் போதே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. தானா சேர்ந்த கூட்டம்ப்பா இதெல்லாம், இதெல்லாம் காசு கொடுத்து சேர்ந்த கூட்டம் கிடையாது அப்படின்னு பார்க்கும்போது பிரமிப்பாவும் ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருக்கு. கொங்கு மண்டலம் எங்களுடைய ராஜ்யம், இங்கே வந்து நாங்க தான் கால் பதிச்சிருப்போம், இங்க யாருமே வேற யார் வந்தாலும் நிக்க முடியாதுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் பெரிய பலமா ஒரு பெரிய பஞ்ச் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. செம்ம பஞ்ச். ஆனா அது திருப்பியும் சொல்றேன், ரசிகர்கள் ஓட்டா மாற மாட்டாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இதே கனவோட கண்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்க ஓட் பேங்க் சுத்தமா காலி ஆயிடும். அட்லீஸ்ட் இப்பயாவது கொஞ்சம் மக்களுக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்க. ஆல்ரெடி டிவிகே கட்சி ஆரம்பிச்சு பீக்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ம் நீங்க ஏதாவது பண்ண பாருங்க, வியூஸ் வரும்னு எடுத்து போடுறவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ், முடிஞ்சா தைரியம் இருந்தா தப்பு எங்கெல்லாம் நடக்குதோ அதையும் சேர்த்து போடுங்க. அதுதான் நியாயமான ஒரு ஊடகங்களோட வேலை. சோசியல் மீடியால இருக்கிறவங்க பாரபட்சம் பார்க்காம தராசு மாதிரி கரெக்டா நியூஸ கொடுங்க. அந்த அதே நாள் செந்தில் பாலாஜி அவர்களுடைய உங்களுக்கு பதவி வேணுமா ஜெயில் வேணுமான்னு கேட்டதுக்கு பதவி வேணாம் நான் ஜாமீன் வாங்கிக்கிறேன்னு சொல்லி இறங்கி போயிட்டாரு. பொன்முடி ஐயாக்கு கேஸ் ஃபைல் பண்ண போறோன்றதுக்கு அவங்க ஊர் பக்கம் தீக்குளிப்பு நாடகம் நடத்துறாங்க. எதுக்கு தீக்குளிப்பு நாடகம் நடத்துறதுன்னு வெக்கமா இல்ல அவர் பேசின பேச்சுக்கு? பார்ப்போம் அடுத்த மீட்டிங்ல என்னெல்லாம் நடக்கும், இன்னும் என்னென்னலாம் புதுசு புதுசா பார்க்க போறோம்ட்டு. நன்றி, வணக்கம்.